ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்வி துளிர் டெலிகிராம் சேனலுடைய ஒரு டெஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். நூல் மற்றும் நூல் ஆசிரியர்களுக்கான சிறப்பு பெயர்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மகாகவி, பாட்டுக்குரு புலவன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் பாரதியார். இது இவருடைய சிறப்பு பெயர்களை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, ஷெல்லிதாசன், செந்தமிழ் தேனி, இதெல்லாம் வந்து பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள். தமிழ் மொழியின் உபநிடதங்கள் என்று அழைக்கப்படுவது தாயுமானவருடைய பாடல்கள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவே சுவாமிநாதர். மனநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் சீவக சிந்தாமணி. தமிழ்மறை, முப்பால், உத்தரவேதம், தேவநூல் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். மொத்தமாக மொத்த சிறப்பு பெயர்களும் கொடுக்கும்போது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் தனியாக ஒரு சிறப்பு பெயர் மட்டும் கொடுக்கும்போது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு பெயரையும் வந்து நல்லா ஞாபகமாக பார்த்துக்குங்க. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் மருதகாசி அவர்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர் பெ. ராமலிங்கம் பிள்ளை. பாவேந்தர், புரட்சி கவி, புதுவை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர், இயற்கை கவிஞர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். இந்து புத்த சமய மேதை என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. நம்ம அடுத்தடுத்த கொஷின்ஸில் அதை பார்க்கலாம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஆக இரண்டும் சரி. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், புரட்சி காப்பியம் மணிமேகலை. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ம.பொ.சி. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ்த்தென்றல் திருவிக்கா. அறவருக்கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் முதுமொழி காஞ்சி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவை என்று சேக்கிழாரை புகழ்ந்தது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் நாலடியார். நாலடியாரை திருக்குறள் விளக்கம், நாலடி 400 என்றும் குறிப்பிடுவாங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் தொன்னூல் விளக்கம். ஆப்ஷனில் இலக்கணம் விளக்கம் இருந்தால் நம்ம அதை தான் சூஸ் பண்ணணும். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை பாரதிதாசன் அவர்களுடைய கூற்று. கவியோகி என்று அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதியார். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். இவருடைய இயற்பெயர் துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ட்டு அறிஞர் அண்ணா தான் இவரை குறிப்பிட்டிருப்பாங்க. போலி புலவர்களின் காதை அறுப்பவர் வில்லிபுத்தூரார். தலையில் கொட்டுபவர் அதிவீர ராமபாண்டியன். தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட், தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கல்கி.
தொண்டர் சீர் பரவுவார், உத்தம சோழ பல்லவராயன், கல்வெட்டுகளில் ராமதேவர், அருண்மொழிதேவர் என்று அழைக்கப்படுபவர் சேக்கிழார். திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை, 63 புராணம் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய நூல் பெரிய புராணம். ராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். ராமாயணத்தை ராமகாதை, இயற்கை பரிணாமம், கம்ப நாடகம், கம்ப சித்திரம்னு குறிப்பிடுவாங்க. தென்னாட்டு பெர்னாட் ஷா பேரறிஞர், தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் பேரறிஞர் அண்ணா. பை மிஸ்டேக் நான் அந்த கொஸ்டின் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டேன். இதோட ஆன்சர் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆன்சர் அண்ணா. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றி நாள் முதல் உயிர்மொழி என்ற பாடல் வரிகளுக்குரியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிடுவோம். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் செம்மொழி அப்படிங்கிறது பரிதிமாற் கலைஞர் அவர்களுடைய வரிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், நாடக உலகின் இமயம் என்று அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், தமிழ்நாட்டின் தாகூர், பிரெஞ்சு நாட்டுடைய செவாலிய விருதை வாங்கியவர் கவிஞரேறு பாவலர் மணி. குற்றியலுகர ஒலியை முதன் முதலில் உவமையாக பயன்படுத்தியவர் வாணிதாசன். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை பாடல் வரி கண்ணதாசனுடையது. நெடுந்தொகை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் அகநானூறு. இந்த கொஸ்டின் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வெற்றி வேற்கை தமிழ்மறை வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் நறுந்தொகை, இது சரியானது. திராவிட வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். திருவாய்மொழியை செந்தமிழ் வேதம் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. நேமிநாதம் நூலுடைய அடைமொழி பெயர் வந்து சின்னூல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பெரிய புராணத்துடைய சிறப்பு பெயர்களை நம்ம இப்போ தான் பார்த்தோம். இயற்கை இன்ப களம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் கலித்தொகை. கலித்தொகையை கற்றறிந்தோர் ஏற்றும் களி வெண்பா நடைத்து அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. திருப்பாவையை ஆண்டாள் பாவை பாட்டு அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. நெஞ்சியெல்லும் சிலப்பதிகாரம் பாடல் வரியை இயற்றியது பாரதியார். குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்காவில் அழைக்கப்பட்டவர் பிரணவகேசரி வேதாந்த பாஸ்கர் முத்துராமலிங்க தேவர். அரசியல் பிழைத்தோர்க்கு அருங்கூற்றாகும் சிலப்பதிகாரம். பொது தமிழ் நீங்கள் புக் வைஸ் படிக்கிற மாதிரியே சிலபஸ் வைஸ் படிக்கிறதோ டெஸ்ட் போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணி பாருங்கள். மிஸ்டேக்ஸ் பண்ணால் பரவாயில்ல, நம்ம மிஸ்டேக்ஸில் இருந்து கற்றுக்கலாம். இந்த கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க. தென்னாட்டு பெர்னாட் ஷா பேரறிஞர், தென்னாட்டு காந்தி அறிஞர் அண்ணா. இந்த செஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஒப்பீனியனை காமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் சேர்ந்து படிக்கலாம். நன்றி.